வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி அடீனியம் சம்மந்தமாக ஒரு கேள்வி பதிலை நம்ம பார்க்க போகிறோம். அடீனியம் என்பது டெசர்ட் ரோஸ் தெரியும் உங்களுக்கு, பாலை மலர், பாலை ரோஜா. இது கடுமையான வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய ஒரு தாவரம். ஒரு ரெண்டு கேள்விக்கு நம்ம இந்த வீடியோவில் பதிலை பார்ப்போம். முதல் கேள்வி வந்து இது மாதிரி சட்டுன்னு சொல்லிட்டு நுனிகள் இருக்க இலையெல்லாம் கொட்டி போய் பாதிப்பு உருவாக்கியிருக்கு அடிநேரத்தில், அது என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி கோவையிலேருந்து கேட்டிருக்காரு. அவர் உடனே உடனே என்னால் பதில் சொல்ல முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது தம்பி. எப்போவுமே வந்து ஒரு உயிரி வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டதுன்னா சில அறிகுறிகளை காட்டிடும். தலைவலி, நம்ம மனிதர்கள் எடுத்த தலைவலி, சோர்வு, உடல் சூடு இப்படின்னு சொல்லிட்டு காட்டும். அதே மாதிரி செடிகள் வந்து தாவரங்கள் தங்களுடைய அந்த இயலாமையை, தங்களுடைய பாதிப்புகளை வந்து இலைகள் மூலயமா, கிளைகள் மூலயமா முதல்ல வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். நல்லா பசுமையாக இருக்கிற செடிகள் திடீர்னு சொல்லிட்டு வாட ஆரம்பிச்சிடும். இது இதனுடைய கனெக்டர் எங்கே இருக்குன்னா வேர்கள் தான். முதல்ல வந்து நம்ம கவனிக்க வேண்டியது வேர்களை கவனிக்கணும். வேர்களில் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும். அது கொஞ்சம் ஆய்வு செய்துன்னு சொன்னால் நமக்கு அதில் என்ன என்ன பிரச்சனைகள் சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ உங்கள் முன்னால் காட்டிகிட்டு இருக்கிறேன். இதில் இருக்க இலைகள் ஆரம்பத்தில் இந்த இலைகளை நான் பறிச்சிட்டேன். இது பாருங்கள், இந்த இடத்துல வந்து செடி வந்து அழுகிட்டு இருக்குது. இந்த கிளை வந்து அழுகிட்டு இருக்குது. இந்த இடத்துல இந்த செடியினுடைய கிளை இது பாருங்கள் அழுகிட்டு இருக்குது. அதுக்கு அடையாளமாக இலைகள் வந்து பழுத்து போச்சு. அடுத்தது வந்து அந்த கோடுகள் விழுந்து போச்சு. இப்போ நாம் இதை கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இது ஒன்று. இப்படி இது ஏன் இந்த இது மாதிரி நிலைகள் ஆகுதுன்னு சொன்னால், ஒன்று காத்தோட்டத்தில் காற்றினால் அதிக காற்று வீச்சினால இந்த கனமான கிளைகள் ஆடுறதுனால, இப்படி ஆடி இருக்கிறதுனால ஒருவேளை வந்து இது நசுங்கி இருக்கலாம். இல்லை ஏதாவது விபத்துகள் மூலயமா வந்து இந்த இடத்துல அடிபட்டிருக்கலாம். அதுக்கு பூனை, இல்லை எலி, காக்கைகள், இது மாதிரி இயற்கையான சில சூழல்கள்னால இதை அடிபட்டிருக்கலாம். நீர் ஊற்றும் போது அதிகமாக நீர் நின்னா கூட இது வந்து இது மாதிரி சின்ன ஒரு அழுகல்லாம் ஏற்படும். மழைக்காலங்கள் அதிகமாக ஏற்படும். இப்படி வந்து நாம் காரணங்களை நாம் ஆராயணும். என்ன காரணங்கள்னு சொல்லிட்டு நம்ம இதை ஆராய்ச்சி செய்யணும்.
அடுத்தது குறிப்பாக வந்து நீங்கள் வேர் பகுதிகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னு சொன்னால் வேரில் நடக்கிற பல தவறுகள் தான் வந்து பல பிரச்சனைகள், வேர்கள் மூலிமா நடக்கிற பல பிரச்சனைகள் தான் வந்து அடீனியத்துக்கு பெரிய பாதிப்புகளை உருவாக்கும். நம்ம இப்போ கிளைகள் மூலிமா பார்த்தோம், கிளைகள் வந்து அழுகிட்டு இருக்குது, கிளை அழுகி இருக்குது, அது பார்த்தோம். பார்த்தோன்னா அந்த இலைகள் வந்து கொட்ட ஆரம்பிக்கும், அதுவும் பார்த்தோம். வேர்கள் மூலிமா நமக்கு தெரிய தெரியாது. வேர்கள் மூலிமா வந்து ரொம்ப உத்து பார்த்தா தான் நமக்கு அது விஷயங்களே தெரிய வரும். அதனால் இது கூட பாருங்கள், இந்த செடியும் இந்த இடத்துல வந்து அழுகல ஆரம்பிச்சிச்சு, இலைகள்லாம் கொட்டிடுச்சு, அழுக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இது கட் பண்ணி இங்கே இந்த நுனியில் கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இந்த மழை நேரங்களில் அதிக மழை இருந்துச்சுன்னா இது மாதிரிலாம் நடக்கும். இதை நம்ம பார்க்கணும். அடுத்தது நீங்கள் தயவுசெய்து வேரை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பாருங்கள். வேறு பகுதிகளை அழுகல் எதனா வேறு பகுதிகளில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இல்லை ரீபாட் பண்ண உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொன்னால் செடியை வந்து எடுத்துகிட்டு மண்ணிலிருந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு மீண்டும் வந்து அதை நம்ம தரவாக எங்கெங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு வேர்களில் ஆராய்ச்சி செய்யுங்க. முடிஞ்சால் ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிவிட்டு வந்து 2 நாள் 3 நாள் காய வச்சுருங்க, உலர வைங்க. காய வைங்கன்னா உலர வைங்க. அப்படி ஃபங்கிசைடு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நல்ல தரம் வாய்ந்த மஞ்சள் பொடியை வந்து நீரில் கரைச்சி அதில் கூட முக்கி எடுத்து நீங்கள் உலர வச்சுருங்க. இப்படி உலர வச்சிங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போய் உலர வச்சிங்கன்னு சொன்னால் இது ஃபங்கிசைடாக இது உங்களுக்கு அந்த வேர் பகுதியில் காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். பிறகு எடுத்து நீங்கள் ஏதாவது பாதிப்பு இருந்த பகுதியில் துண்டிச்சிருங்க, கட் பண்ணிவிடுங்க. ஆரம்பத்திலேயே கட் பண்ணிவிட்டு அதை உலர வச்சுருங்க. உலர வச்ச பிறகு லாஸ்ட்டில் வந்து நல்ல ஒரு மண்ணை தேர்வு செய்து, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான் வந்து பெரும்பகுதி வந்து கிராவல்ஸாக இருக்கட்டும், நல்ல வடிகால் வசதி கொண்ட ஒரு மண்ணை 50 விழுக்காடும், பெருமணல் கோர் சாண்ட் சொல்கிறோமா அது ஒரு 20-25 விழுக்காடும், பிறகு வந்து இயற்கை உரங்களை ஏதாவது உரங்களை தேர்வு செய்து அது ஒரு 25 விழுக்காடாக கிடச்சிதுன்னா உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது வேறு இதுக்கான ரொம்ப நல்ல இது. அது இது நம்ம முன்னோர்கள் நம்ம கற்றுக் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமான மருத்துவம். அது எல்லா நோய்களுக்கும், மனிதன் உட்பட எல்லா உயிர்களுக்கும் பயனாகிற ஒரு இதுதான் வந்து அந்த வேப்ப மரம் சம்மந்தமான எல்லா பாகங்களும் நமக்கு பெரிய ஒரு இதாக வரப்பிரசாதமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம அந்த வேப்ப புண்ணாக்கு கூட நம்ம கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். அதில் பயன்படுத்தி ஒரு கலவை இது பண்ணி நீங்கள் செடியை வந்து நடவு செய்யுங்க. உயிர் தண்ணி கொடுத்துட்டு ஓரிரு நாட்கள் வந்து பாதி வெயில் நிழலுமாக வச்சுட்டு பிறகு நீங்கள் நல்லா வந்து நிழலில் வச்சுடுங்க. தண்ணி மட்டும் பார்த்து நீங்கள் கொடுக்கணும். தண்ணி அதிகமாக வந்து அடிநீரத்துக்கு ஆகவே ஆகாது. தண்ணி இல்லாமல் கூட பல நாட்கள் வந்து பல வாரங்கள் கூட இருந்துடும். நான் ஒரு வருடம் வந்து தண்ணி நீர் இல்லாமையே வந்து என்னுடைய அடிநீங்களை பூமியிலிருந்து எடுத்துகிட்டு பிறகு நடவு செய்து ஜம்முன்னு வந்திருக்கு. இதை பார்த்துங்க. இது ஒரு கேள்விக்கு பதில். அதை நீங்கள் பல காரணங்களை மறுபடியும் சொல்கிறேன். அந்த இலைகள் திடீர்னு சொல்லிட்டு பழுத்து உதிருதுன்னு சொன்னால் ஒன்று வந்து ஏதாவது வந்து வேரில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி இந்த நுனி இருக்கு இல்லையா, நுனி பகுதிகளில் வந்து ஏதாவது வந்து வெட்டு அது மாதிரி இருக்கலாம். இது கூட பாருங்கள், இன்னொன்று கூட இது ஒன்று பழுத்துட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது நல்லா நான் எடுக்கிறேன் பாருங்கள், அழுகிட்டு இருக்குது. இது கட் பண்ணி எடுத்துடணும். இது மாதிரி பாருங்கள். பிறகு வந்து வேரில் ஏதாவது பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம். இந்த பகுதி கூட போயிட்டுருக்கு பாருங்கள். அதனால் நாம் கிட்ட நெருக்கமாக இருக்கிற இடங்கள்லேருந்து நாம் தான் வந்து அந்த செடியை வந்து கவனிக்கணும், பார்க்கணும், என்னன்னு சொல்லிட்டு இதாக்கணும். அது நமக்கு பழுத்த இலைகள் பல காரணங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த காரணங்களை வந்து நீர் பற்றாக்குறை, அதிக நீர், பிறகு வந்து ஏதாவது இது மாதிரி கிளைகளில் வந்து அடிபட்டிருக்கலாம், வேர்களில் வந்து பிரச்சனையாக இருக்கலாம். அதனால் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நீங்கள் பாருங்கள். தண்ணி அதிகமாக குடிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் மண்ணை தொட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். அதிக தண்ணின்னு சொன்னால் சொத சொதன்னு சொல்லிட்டு மண் இருக்கும். குறைவான தண்ணி தான் வறட்சியை காட்டும். எல்லாமே ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் முடிஞ்சுன்னு சொன்னால் தயவுசெய்து வந்து அந்த வேறு செடியை வந்து வெளியே எடுத்துகிட்டு மண்ணிலேருந்து எடுத்துகிட்டு அது செக் பண்ணி பார்த்துருங்க ஒரு வாட்டி. பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். சரியா? இது ஒரு கேள்விக்கு பதில். அடுத்தது இங்கே ராவண மீசம் மாதிரி வந்து இங்கே காய் வருது. அடுத்த கேள்விக்கான பதில், இப்போ பூத்துருக்கு இல்லையா, இந்த பூத்த பிறகு நம்ம இதை பறித்து போட்டணுமான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க நம்முடைய வாசகர் ஒருத்தர், நம்முடைய வியூவர். இப்போ ஒன்று பூத்துருக்கு இல்லையா, பூத்து முடித்த உடனே ஒரு 4-5 நாள் இல்லை 3 4 நாள் தானாக வந்து இது உதிர்ந்துடும். முடிஞ்சதுன்னு சொன்னால் அப்படியே ரிமூவ் பண்ணி விட்ருங்க. இதை பாருங்கள் இருக்குது, ரிமூவ் பண்ணிட்டு அவ்வளோதான். இது கம்பல்சரிலாம் கிடையாது. ஏன்னா இயற்கையாக வந்து இந்த தாவரங்கள் அதுக்கான இடங்களில் வளர்கிற இடத்துல, பாலைவனங்களில் மலைப்பகுதிகளில் வளரும்போது, இயற்கையாக வளரும்போது இது யாரும் போய் பறித்து விட மாட்டாங்க. நம்ம வீட்டு தாவரங்களாக இதை வந்து தோட்டத்தில் வளர்க்கும்போது இது கொஞ்சம் அழகுபடுத்துறது நல்லது தான். இது எப்போவுமே பூத்து முடிஞ்சு இந்த காஞ்சி போன இதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது ரிமூவ் பண்ணணும் கம்பல்சரி இல்லை. ரிமூவ் பண்ண விட்டிங்கன்னு சொன்னால் இதை பாருங்கள் இங்கேயே இருக்குது, ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா தானாக கொட்டிடும். அப்படி ரிமூவ் பண்ணும்போது இப்போ இயற்கையாக விடுறது பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா பரிந்துரைப்பேன். ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு இது காட்டினேன் பாருங்கள், மகரந்த சேர்க்கை நடந்து முடிஞ்சுதுன்னு சொன்னால் நமக்கு இது மாதிரி விதைகளை உருவாகிடும். அதுவும் நம்ம பார்த்துக்கணும். இங்கே பூத்திருக்கு. அன்வான்டு சொல்லுவாங்களே, தேவையில்லாத பகுதியில் எடுக்கிற மாதிரி அதை எடுத்து விட்ருங்க, அவ்வளோதான் இதில் சொல்ல முடியும். பொதுவாக பொத்தும் பொதுவாக இப்போ இங்கேயும் வேர் வந்து அதிக மழையின காரணமாக இங்கே இந்த பகுதியில் சமீபத்தில் பெய்ஞ்ச மழையினால் இந்த இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. தாவரம் கீழெல்லாம் பசுமையாக பச்சை பசேல்னு இருக்குது. பாருங்க, பச்சை பசேல்னு இருக்குது. இது போது எடுத்துடலாம். இதுக்கு சிம்பிளான வழி நான் சொல்கிறேன். நீங்கள் பருவந்தோறும் மறக்காமல் வந்து கவாத்து செய்திருங்க தயவுசெய்து. அது மழை காலங்கள் தொடங்குவதற்கு முன்னால் தயவுசெய்து கவாத்து செய்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த தொல்லையே உங்களுக்கு இருக்காது. தாவரம் சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு காம்பேக்டாக அழகான உருவத்தில் இருக்கும். நிறைய இலைகள் இருக்காது, கிளைகள் இருக்காது, பூக்களாகவே இருக்கும். அதனால் நீங்கள் பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால் பருவம் தவறாமல் நீங்கள் கவாத்து முறையை கையாண்டுடுங்க. இதெல்லாம் பாருங்கள், கவாத்துக்காக காத்துட்ருக்கு. நேரம் இல்லாதனால எவ்வளோ எவ்வளோ பெரிய கிளைகள் பாருங்கள். இப்படி நீட் நீட்டாக இருக்கக்கூடாது. இதெல்லாமே வந்து எல்லாத்தையும் கவாத்து பண்ணணும். நேரம் இல்லாதனால எனக்கு கொஞ்சம் மாடியை வந்து சீர்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதுக்காக இதெல்லாமே காத்துட்ருக்கு. இதை வந்து கவாத்து பண்ணிட்டோம்னு சொன்னால் நிறைய கிளைகள் வந்துடும். நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த கிளைகள் இருக்கும். செடிகள் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ரெண்டு கேள்விக்கு நான் வந்து இந்த வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியலன்னா தயவுசெய்து வந்து கமெண்ட்ஸு போடுங்க. நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இவ்வளோ இன்னும் விரிவு தேவைன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரெண்டு கேள்வி மீண்டும் வந்து ஒரு வாட்டி சொல்லி காட்டுறேன். கோவை நண்பர் இளம் நண்பர் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். இது மாதிரி வந்து திடீர்னு சட்டுன்னு சொல்லிட்டு நுனிகளில் இலைகள் கொட்டி போகிறதா, அதுக்கான காரணம் ஒன்று அதிக தண்ணியாக இருக்கும், குறைஞ்ச அளவு தண்ணியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது மாதிரி ஆக்சிடெண்ட்டாக வந்து அடிபட்டிருக்கும் எங்கேயாவது அந்த கிளைகளில். இதெல்லாமே சிம்டம்ஸாக காட்டியிருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நேராக வந்து நீங்கள் வேர் பகுதியிலே செக் பண்ணணும். நீங்கள் செடிகளை வந்து மண்ணிலேருந்து எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு சுகாதார முறையில் அதை கழுவி பார்த்துட்டு நீங்கள் உலர வச்சுட்டு ஏதாவது அடிபட்டிருந்தால் நீங்கள் அதை நீக்கிடுங்க, அந்த கட் பண்ணி எடுத்துடுங்க. ஷார்ப்பாக கத்திரிக்கை பயன்படுத்தி அதை எடுத்துகிட்டு உலர வச்சுட்டு மறுபடியும் வந்து அந்த ஊண்டு எல்லாம் காயங்கள் ஆறின உடனே அழகாக ரீபாட் பண்ணிவிடுங்க. ரீபாட்டுக்கான மண்ணும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி ரெண்டாவது கேள்விக்கான பதில், பூக்கள் பூத்ததும் வந்து தானே கொட்டிடும். கொட்டும்போது ஏதாவது மகரந்த சேர்க்கை பூக்களில் நடந்ததுன்னு சொன்னால் நமக்கு அந்த விதைகள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீக்கும்போது புதிய பூக்களை நீக்காதீங்க. நல்லா காஞ்சி போன பூக்களை வேணால் நீங்கள் தோட்டத்தில் நீர் ஊட்டும் போது, பராமரிக்கும் போது, அந்த மாதிரி சூழலில் அதை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மாதிரி சூழலில் வந்து நீங்கள் அந்த காஞ்சி போன பூக்களை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. சரியா? நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா நாம் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.